ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை. நம்ம வீட்டு வியாழக்கிழமை சமையல் பார்க்கலாம். நம்ம சமைக்க ஆரம்பிக்கிற முன்னாடி ஃபஸ்ட்டு போ டீயை போட்டு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து சமையல் வேலை ஆரம்பிக்கலாம். சரி, நேற்று புதன்கிழமைன்றதால எதுவுமே நேற்று செய்யலைங்க, நான்வெஜ் எதுவுமே. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் செய்யலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி எறா வாங்கியிருக்கேன். எறா தொக்கு, சாதம், நம்ம நிலத்துல விளைஞ்ச கீரை, சிறுகீரை தான் நேற்று போட்டிருந்தோம். சிறுகீரை அரைக்கீரை போட்டிருந்தேன். அதை நேற்று நிலத்துக்கு போய் பறிச்சுட்டு வந்தது. இன்றைக்கி கீரை கடைஞ்சிட்டு இது மட்டும்தான் இன்றைக்கி சமையல் நம்ம வீட்டில். பருப்பு வந்து பாதி அளவு வந்து தான் நம்ம அலசி வச்ச கீரையை வந்து அதில் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி கே சிறுகீரை கடைக்குள்ளே பருப்பு வேக வச்சு கடைஞ்சால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அப்படியே பிடிக்காதவங்க கூட்டு கூட பண்ணிக்கலாம். பருப்பு வேக வச்சு நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டு கூட்டு மாதிரி கூட பண்ணிக்கலாம். கீரையை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து நம்ம கோஸ் கூட்டுலாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கூட்டு மாதிரி கூட வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த சிறுகீரை.
கடுகு காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதும் ஒரு எண்ணெய் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் வந்து எல்லாமே அரைச்சி வச்சுருந்ததை அதில் ஊற்றிக்கலாம். அது அப்படியே ஒரு கொதி வரட்டும். இந்த கீரை நல்லாவே வந்துடுது. இப்போ இறக்கி வச்சு வடிகட்டி கடைஞ்சி எடுத்துக்கலாம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ராகி கூழு தாங்க போட்டு வச்சுருந்தேன். இது வந்து நேற்று பாதி கரைச்சி வச்சு மீதி பாதி வந்து இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு பிரேக்ஃபாஸ்ட். ரசம் வந்து ஒரு கொதி வந்துடுது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக இப்படி நுர கட்டி பொங்கி வரக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இது வந்து எறா தொக்கு செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம நிலத்துலேயே விளைய வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்றதுன்றது அவ்வளோ சந்தோஷங்க. நல்லா சூப்பராக வந்து இந்த கீரை. நான் கூட வந்து நம்ம ஃபஸ்ட் டைமாக விதைக்கிறோம், எப்படி இருக்கும் என்னன்னு பார்த்தா நல்லா தான் வந்துருந்ததுங்க. நல்லா அழகாக வள வளைஞ்சிருந்தது கீரை. நம்ம அங்கேயே கிட்டே இருந்தால் நம்ம அழகாக இன்னும் எல்லாமே போட்டு பார்த்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம வந்து வந்து போகிறதால கொஞ்சம் முடியாது, கஷ்டம்தான். ஆனால் எனக்கு ரொம்ப ஜாலியாக இப்போ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நம்மளாக போட்டு நம்ம எடுத்துன்னு வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எடுத்துன்னு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப நாளான மாதிரி இருக்குது நான்வெஜ் செஞ்சு. சண்டேவும் செய்யலை. அதுக்கப்புறம் நேற்று வெனஸ்டே, நேற்று நேற்று எதுவுமே செய்யலை. நேற்று ஏன் காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டாங்க. போயிட்டு லேட்டாக தான் வந்தாங்க. அதனால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை. அதனால் நேற்று செய்யலை. சரி இன்றைக்காவது செய்யலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி இறா வாங்கி செய்யறேன். தொக்கு மாரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பசங்களுக்கும் எதுவுமே நான்வெஜ்ஜு கொடுத்து ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கினா தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறா சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வந்து காஷ்மீர் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தொக்கு மாரி தான் வைக்க போகிறோம், அதனால் நிறையா தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இது அப்படியே நல்லா வேகட்டும், மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அது உள்ளே வந்து கீரை தாளிச்சிக்கலாங்க. நான் வந்து பூண்டு தாளித்து சேர்த்துக்கினேன். இப்போ வந்து ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் எண்ணெயில் வறுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்து எறா தொக்குமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வே முட்டை வந்து வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதை இதுலேயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த தொக்கு கூட போட்டு இந்த மாதிரி அவிச்ச முட்டையை போட்டு வச்சு மதியானமாக சாப்பிடக்குள்ள கொஞ்சம் இதில் காரம் உப்பெல்லாம் சேர்ந்து இருக்குங்க. அதனால் இதிலே சேர்த்துக்கிறேன். சூப்பராக வந்து நம்ம வீட்டில் சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாதம். சாதத்துக்கு நம்ம நிலத்தில் விளைஞ்ச சிறுகீரை கடையல், அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷன் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக ஒரு இறா கிரேவி, அதுக்கப்புறம் நல்லா சூடான ரசம். இது வந்து நம்ம சட்டியில் செஞ்சதுனால இவங்க பாருங்கள், இறக்கி வச்சுமே இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் நல்லா கொதி வருது. நல்லா சூப்பராக காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி கூழ். சூப்பராக இன்றைக்கி சமையல் வீடியோ முடிஞ்சு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.